அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி நிலவக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று உருவாகக்கூடிய மாளவிய ராஜயோகம் அப்படிங்கிறத பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்துதுங்க. இந்த தாக்கம் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியிலும் இருந்தாலும் குறிப்பிட்ட இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் பணமழை எதிர்பாராத ஜாக்பாட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மாளவிய ராஜயோகம் இந்த மூன்று ராசிக்காரர்களினுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வர போகக்கூடிய பட்சத்தில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணுங்க. தற்போது இந்த பதிவில் உருவாகக்கூடிய இந்த மாளவிய ராஜயோகமானது எந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது, அந்த மூன்று ராசிக்காரர்கள் யார் யார், உங்களுடைய ராசியும் அந்த மூன்று ராசிக்காரர்களில் இருக்கிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜோதிடத்தின்படி பார்த்தோம் அப்படின்னா ஐந்து மகா புருஷ யோகங்கள் மிகவும் புனிதமானதாக பார்க்கப்படுதுங்க. அதில் வந்தீங்கன்னா ஒன்றான அதில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா மாளவிய ராஜயோகம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது சுக்கிரனினுடைய சஞ்சாரத்தால் உருவாகக்கூடிய ஒரு அரிய மற்றும் மிகவும் புனிதமான யோகங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டில் சுக்கிரனின் சஞ்சாரத்தால் மாளவிய ராஜயோகம் உருவாக இருக்கு. இது வாழ்க்கையில் இதுவரைக்கும் பெறாத வெற்றியையும் மிகப்பெரிய ஜாக்பாட்டையும் தரும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக சில ராசிக்கு மிகுந்த பலனளிக்கும் அப்படின்னு ஜோதிடர்கள் கணித்திருக்காங்க. மாளவிய ராஜயோகம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியான ரிஷபம் அல்லது துலாம் அல்லது அதன் உச்ச ராசியான மீனத்தில் மைய நிலையில், அதாவது நான்காவது ஏழாவது அல்லது பத்தாவது வீட்டில் இருக்கும்போது மாளவிய ராஜயோகம் உருவாகிறது. இந்த யோகம் ஜாதகத்தில் உருவானா அந்த நபருக்கு அழகு, ஆடம்பர வாழ்க்கை, கலை, அன்பு, செல்வம் மற்றும் மகிழ்ச்சி ஆகியவை ஏற்படும். சுக்கிரன் பொருள் இன்பங்களினுடைய அதிபதி அப்படிங்கிறதுனால இந்த யோகம் அந்த நபருக்கு மிகப்பெரிய அளவில் வந்து பொருள் செல்வத்தையும் இன்பத்தையும் அளிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த யோகமானது பல வகையில் வந்து நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஜாக்பாட்டையும் அது தரவிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் நாம் பார்க்க போகிற முதல் ராசி அப்படின்னு பார்த்தோம்னா கன்னி ராசி அன்பர்கள். கன்னி ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சுக்கிரனின் மாளவிய ராஜயோகமானது அவர்களின் வாழ்க்கையில் புதிய உச்சங்களை தொடுவதற்கான வாய்ப்பை தரும். வேலையில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு அல்லது புதிய சிறந்த வாய்ப்புகள் அவங்க பெறலாம். வணிகர்கள் வணிக வளர்ச்சியால் பெரும் லாபத்தை ஈட்ட வாய்ப்புகள் இருக்குது. நிதி நிலைமை வலுவடைய ஆரம்பிக்கும். எதிர்பாராத ஆதாரங்களில் இருந்து வருமானம் வரக்கூடும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு இது ஒரு சிறந்த நேரம் அப்படின்னு சொல்லலாம். அவர்களுடைய வாழ்க்கையில் இது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய பட்சத்தில் அவங்களுடைய வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள், அனுகூல பலன்கள் கிடைக்கப்பெறுவாங்க. நீண்ட நெடுகாலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய நிதி சிக்கல்கள் அனைத்துமே தீர்க்கப்படும். நீண்ட காலமாக வராமல் இருந்த பணம் கைக்கு வந்து சேரும். மூதாதையர் சொத்துக்கள் கைக்கு வந்து சேருவதற்குண்டான வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கிறது. வாழ்க்கையில் புதிய வழிகள் திறக்கப்படும். எதிர்பாராத வெற்றி அனுகூலங்கள் அடைய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் அன்பு, செல்வம், ஆடம்பரமான வாழ்க்கை, கலை இவை அனைத்தினுடைய அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனினுடைய இந்த மாளவிய ராஜயோகம் அவர்களுடைய வாழ்க்கைக்கு மேலும் நன்மையையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வரக்கூடிய வகையில் இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் அவங்க என்ன மாதிரியான முயற்சிகளை மேற்கொண்டாலும் உடனுக்குடன் நன்மையை அடைவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. மொத்தத்தில் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாளவிய ராஜயோகம் மிகப்பெரிய அளவில் அனுகூலங்களை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்த ராசி பார்த்தோம் அப்படின்னா மகர ராசிங்க. இந்த ராசிக்கு சுக்கிரனினுடைய மாளவிய ராஜயோகம் நிதி அடிப்படையில் நல்ல அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய வகையில் இருக்குங்க. பொருளாதார ரீதியாக அதிகப்படியான மேன்மை, அதிகப்படியான வரவு அவங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் வெகு காலமாக நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் அவர்களுக்கு வந்து சேருவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறது. இந்த நேரத்தில் நிதி சிக்கல்கள், நிதிக்கு தொடர்பான பிரச்சனைகள் அனைத்துமே தங்களை விட்டு விலகவும் ஆரம்பிச்சிடும். நீண்ட நெடுகாலமாக வராது அப்படின்னு நினைச்சிருந்த பணம் கூட தங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். முதலீடுகளில் இருந்து நல்ல லாபத்தை நீங்கள் அடைவதற்குண்டான வாய்ப்பு கிடைக்க பெறுவீங்க. வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மை, முன்னேற்றம் கண்டிப்பாக இந்த நேரத்தில் இருக்க செய்யுங்க. புதிய பொறுப்புகள் அப்படி இல்லைன்னா திட்டங்கள் அனைத்துமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது. சமூகத்தில் மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் இது எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கவும் செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் ஆடம்பரமான வாழ்க்கை வாழ அதிகபட்சமான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் இருக்க பெறுகிறது அப்படின்னு நான் சொல்லணும். கலைத்துறைகளை சார்ந்தவங்களுக்கு இந்த காலம் ஒரு மிகப்பெரிய அற்புதமான காலமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய வாழ்வாதாரத்தில் இது மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தையும் தைரியத்தையும் கொடுக்க பெறப்போகிறது. தங்களுடைய அனைத்து விதமான செயல்களும் தங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தை சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே தங்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டமானதாகவே இருக்கும். குடும்பத்தில் இருக்கிற அனைவரும் தங்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பது மனதிற்கு இன்பத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் கணவன் மனைவி இருவருக்கும் அதிகப்படியான அன்பு அந்யுன்யம் அதிகரிக்கவும் செய்யலாம். அதே போல் எதிர்பாராத வெற்றி எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கப்பெறுவீங்க. மொத்தத்தில் தங்களுடைய வாழ்க்கையில் இது மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்டத்தையும் ராஜயோகத்தையும் உருவாக்கக்கூடிய பட்சத்தில் இந்த காலம் உங்களுக்கு ஒரு பொன்னான காலம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கும்பம். கும்பராசிக்காரர்களுக்கு சுக்கிரனினுடைய இந்த மாளவிய ராஜயோகமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிகப்பெரிய அளவில் நன்மையை ஏற்படுத்த போகிறது. அதிலும் செழிப்பையும் மகிழ்ச்சியையும் அதிகபட்சமாக கொடுக்கக்கூடிய பட்சத்தில் இந்த காலம் தங்களுடைய வாழ்க்கையில் மிக அதி அற்புதம் நிறைந்த வாழ்க்கையை தரும் அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் தென்படாத கிடைக்கவே கிடைக்காது அப்படின்னு நினைச்சது எல்லாமே கிடைக்க பெறுவீங்க. அதே போல் வாழ்க்கையில் புதிய வழிகள் உங்களுக்கு கெ தெரிய ஆரம்பிக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். எதிர்பாராத வெற்றியை நீங்கள் அடைய போகிறீங்க. வேலை தேடுபவர்களுக்கு, வேலையில்லாத தவித்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கப்பெறுவீங்க. நிதி ஓட்டம் அதிகரிக்கவே செய்யும். அது மட்டும் இல்லாமல் சேமிக்கவும் முடியும். குடும்பத்தில் அமைதியும் நல்லிணக்கமும் நிலவ ஆரம்பிச்சிடும். கலை நடவடிக்கைகளில் ஆர்வம் அதிகரிக்கவும் செய்யலாம். இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு பொன்னான காலமாக தங்களுடைய வாழ்க்கையில் இருக்க பெறப்போகிறது. நிதி ரீதியாகவும் குடும்பம் ரீதியாகவும் தொழில் வியாபார ரீதியாகவும் பல்வேறு அம்சங்களில் இருந்து தங்களுக்கு ஆதரவு கிடைப்பதோடு நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கப்பெறுவீங்க. பொருளாதார நிலை நல்லாவே இருக்கிறது அப்படின்றதுனால நாலாபுரத்தில் இருந்து பண வருவாய் வருவதற்குண்டான வாய்ப்பும் அதிகரிக்க செய்யும். இதன் காரணமாக வங்கி இருப்பு கணிசமாக உயரவும் ஆரம்பிக்கலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க.
அதே போல் பொன் பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை, வண்டி வாகன சேர்க்கை, சொத்து சுகம் இவை அனைத்தும் சேருவதற்கு உண்டான வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்க பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதிலும் இந்த ஆண்டு உருவாகக்கூடிய சுக்கிரனின் மாளவிய ராஜயோகமானது கன்னி, மகரம் மற்றும் கும்ப ராசிக்காரர்களுக்கு தொழில், நிதி மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் மிகப்பெரிய நேர்மறையான மாற்றங்களை கொண்டு வரும் அப்படின்னு சொல்லலாம். அது அவர்களுக்கு ஒரு பம்பர் யோகமாகவே இருக்கும் அப்படின்னு ஜோதிடமும் தெரிவித்திருக்கிறது. இந்த காலகட்டத்தை நன்றாக நீங்கள் பயன்படுத்தி கொள்வது மிகுந்த நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு தாங்க சொல்லணும்.